கமல் லலிதா அந்த சேனல் நான் பார்ப்பேன். நேற்று கமல் அண்ணா ஒன்று சொல்லியிருந்தார், அது நேற்று தான் நான் பார்த்தேன். என்னை வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாமல் கடவுள் படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அது எப்படி இப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. அப்பா அம்மா இருக்கிறாங்க, லலிதா இருக்கிறாங்க, பாப்பா இருக்குது. அப்புறம் எதுக்காக நீங்கள் பிச்சை எடுக்கணும்? நீங்கள் நல்லா உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன நல்லா இருக்குது, நிறையா படிச்சிருக்கிறீங்க, உட்காந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. எத்தனை பேர் வந்து தண்ணி அடிச்சிட்டு அப்படியே கண்ணில் செவப்பாக வச்சுக்கிட்டு சினிமாவில் நீங்கள் கொஞ்சம் நேரம் பாருங்கள் பாருங்கள், அப்படியே பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது அது ஒரு ஜந்து மாதிரி தோணுது. லலிதாவை கூப்பிட்டு அந்த சீன்லாம் ஒரு தடவை பார்த்துட்டு இவனை பார்த்தா எப்படி இருக்குதுன்னு கேட்டு பாருங்கள், அது சொல்லும், ஐயோ மனுஷனா இவன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கிற ஆம்பளைங்க இருக்கிற வீடு தான் கண் இல்லாத, ஊமையா, கையில்லாத, கால் இல்லாத, எதுவுமே இல்லாத ஒரு ஜந்து மாதிரி எங்களுக்கெல்லாம் தோணும். இந்த உங்களெல்லாம் பார்த்து எனக்கு எப்போவுமே அப்படி தோணுனதே இல்லை. நீங்களாம் நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்ல மனசு இருக்குதுண்ணா உங்களுக்கு. நீங்களாம் தண்ணி அடிக்கிறதில்ல, தம் அடிக்கிறதில்ல, என் நிலமை இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நான் குடிக்கிறதுக்கு தான் காரணம்னு சொல்லிட்டு குடிக்கும் போது நீங்கள்லாம் அப்படி பண்ணுறதில்ல. ஆனால் எல்லாம் இருந்தும் கூட பொழுதுனிக்கும் குடிச்சிக்கிட்டு, அதுவும் இப்போ இருக்கிற சினிமாவில் பாருங்கள், அந்த சீன்லாம் பார்த்தா கூட அப்படியே வாந்தி வர்ற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு இன்றைக்கி எவ்வளவோ தப்புகள் எவ்வளவோ ஆம்பளைங்க பண்ணுறாங்க. அந்த மாதிரியா நீங்கள் பண்ணுறீங்க? எதுக்காக நீங்கள் பிச்சை எடுக்கணும்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு என்ன சம்பாதிக்க, நீங்கள் என்ன மன வளர்ச்சி இல்லாமையா இருக்கிறீங்க? பாப்பா இருக்குது, லலிதா தான் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல, நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னு தெரில. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு வந்து கடவுள் பிச்சை ஏன் அவர் அப்படி கொடுக்கணும்? உங்களுக்கு தான் உட்காந்த இடத்துலேருந்து சம்பாதிக்கக்கூடிய. இன்றைக்கி நீங்கள் படிச்சிருந்து பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு வெளியில் போனால் மட்டும் அங்கேயும் உட்காந்துட்டு இந்த கம்ப்யூட்டரில் தானே தட்ட போகிறீங்க, என்னத்த பண்ண போகிறீங்க? எல்லாருமே இன்றைக்கி அதை தானே செய்கிறாங்க. எல்லாருமே இன்றைக்கி உடல் ஊனமானவங்க தான். எல்லாம் போய் உட்காந்துட்டு அதில் தட்டி விட்டு கொஞ்ச நாளிலேயே கண்ணு போச்சு இடுப்பு போச்சுன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்குறாங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் மாற்றமாக நீங்கள் நினச்சிக்கவே வேண்டாம். நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்னே தெரில. அதுங்களும் உட்காந்துட்டு அந்த கண்ணில் அந்த கம்ப்யூட்டரை பார்த்து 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 கொஞ்ச நாளிலேயே அதுங்களும் அந்த நிலமையில தான் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பேச வேண்டாம். உங்களுக்கு நல்ல மனசு இருக்குது, நல்ல படிப்பு இருக்குது, நல்ல புத்தி இருக்குது, அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாரு, வீடு இருக்குது, லலிதா இருக்கிறாங்க, குழந்த இருக்குது. நீங்கள் எப்படி இப்படி சொல்கிறீங்க? கடவுள் மேலே குற்றம் சொல்கிறீங்க. இவ்வளவும் கொடுத்துருக்குறாரு, இதை நினச்சி பார்க்க மாட்டீங்களா? அதனால் இனிமேல் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர்னா, லலிதா உங்களை விட ரொம்ப நல்லவங்க, அவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க. அதனால் இப்படியெல்லாம் சொல்லி எங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்.